அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்டில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், மிளகாளி, தென்னம்புள்ள எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்க்குறப்போ அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாரத்தில் 2 நாள் வந்து தண்ணி கிணச்சிரும். கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் தண்ணி ப்ளஸ் சர்வீஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். நல்ல ஒரு ரெட் சாயில் பூமி. நம்மளுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா உடுமலை டு குழுமம் மெயின் ரோட்டில் ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உரல்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அங்கே லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 200 மீட்டர் வந்தால் போதும், இந்த லேண்டுக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். லேண்டுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வாஸ்துப்படி வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த மினிமம் ஏக்கரில், அதாவது 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அளவுகளில் பாட்டுக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். ரேட் வைஸும் பார்க்குறப்போ இந்த லேண்டுக்கு லேண்டோனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 45 லட்சம் சொல்கிறாருங்க. 45 லட்சம் அப்படிங்கிறது லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய விலை தான். ஏன்னா இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் அந்த ரேட் வந்து போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு 43 கண்டிஷனுக்கு வந்து பண்ணித்தரலாங்க. ஒரு ஏக்கர் வைஸாக வந்து 43 லட்சத்துக்கு வந்து பண்ணித்தரலாங்க. நல்லா லேண்டும் பார்த்திங்கன்னா நல்லா சம சதுரமாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு மார்க்கெட் பண்ணலாம் பண்ணுறக்கோ இல்லை தோப்பு பண்ணுறக்கோ இல்லாச்சும் ஒரு கம்பெனிக்கு கட்டுற மாதிரி இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அருமையாக செட் ஆகும். அந்த அளவுக்கு இந்த லேண்டில் இட வசதியும் இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா மண்ணும் நல்லா ரெட் சாயிலாக இருக்குங்காட்டி நம்ம எதுக்கு வேணாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்த லேண்டு, இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஊருக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்கும். வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு ப்ளஸ் தாங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு வந்து நான் வந்து காமிக்கிறேன்.